ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டு போகிறேன். மனமுடைந்து போக வேண்டாம். ஒரு கஷ்டமான நிலைமையை சந்திக்கும் போது மனமுடைந்து போக வேண்டாம். பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இருங்கள். ஏனெனில் என்னுடைய பக்தர்களை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். குறுகிய மற்றும் நோக்கமுள்ள வாழ்க்கை பயனற்ற நீண்ட வாழ்க்கையை விட சிறந்தது. வாழ்க்கை என்பது நீர்க்குமிழி போன்றது. ஆனால் பரோபகார நாட்டங்களும் கடவுளிடம் பிரார்த்தனைகளையும் அவரை அடைய நம்மை வழிநடத்தும். இவ்வுலகம் முடிவடையும். ஆனால் கடவுளின் விருப்பம் நித்தியமானது. கடவுளின் கண்ணுக்கு தெரியாத மற்றும் நித்திய சர்வ வல்லமையுள்ள பிரபஞ்ச சக்தியை தவிர வெளிப்புற அலங்காரங்களை அனைத்தும் தற்காலிகமானவையே. பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சி தெய்வீக சித்தத்தின்படியே மீண்டும் நிகழ்கிறது. எனவே ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு நோக்கமுள்ள வாழ்க்கையை நடத்த வேண்டும். அனைவரையும் நேசிக்க வேண்டும் மற்றும் கடவுள் சிந்தனைகளில் நேரத்தை செலவிட வேண்டும். அண்டை வீட்டாரை நேசிப்பது புண்ணியம், பிறருக்கு தீங்கு செய்வது பாவம் என்பது வேதத்தில் ஒருவர் காணும் செய்தி. சீதையை காப்பாற்றும் முயற்சியில் பறவை ஜடாயு ராவணனுடன் போரிட்டு தன் உயிரை தியாகம் செய்தது. ராவணன் நீண்ட காலம் வாழ்ந்தாலும் ஒரு பயங்கரமான முடிவை சந்தித்தான். ஜடாயுவின் குறுகிய கால வாழ்க்கை நீண்ட பயனற்ற வாழ்க்கையை வாழ்வதை விட ஒரு சிறந்த காரணத்திற்காக சுய தியாகத்தின் உன்னத வாழ்க்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நாம் செய்யும் சிறிதளவு சேவை கடவுளின் பார்வையில் விலை மதிப்பற்றதாக இருக்கும். பயனற்ற நீண்ட ஆயுளை காட்டிலும் குறுகிய கால நோக்கமுள்ள வாழ்க்கை மிக சிறந்தது. ஒருவர் வாழ்ந்த ஆண்டுகளை கணக்கிடக்கூடாது, ஆனால் அந்த ஆண்டுகள் எப்படி கழிந்தன என்று பார். தேவைப்படுபவர்களுக்கு சேவை செய்வது மற்றும் அனைவருக்கும் ஒருவருக்காக இரக்கம் காட்டுவது நம்மை கடவுளிடம் இன்னும் நெருக்கமாக இழுக்கும். நீண்ட காலம் வாழும் வாழ்க்கையை விட அன்னம் போல சிறிது காலம் வாழ்வதே மேல். மிகப்பெரிய இடையூறுகள் கூட நிலையான பக்தியால் கடக்கப்பட்டுவிடும். ஆன்மீக செல்வம் தடை செய்யப்பட்ட பழம் அல்ல, அதற்கு நாம் பாடுபட வேண்டும். இது இடைவிடாத ஆன்மீக பயிற்சி. ஒரே மனப்பான்மை மற்றும் அமைதியான அமைதி தேவை. கடவுள் உணர்வுள்ள மனம் ஆன்மீக பொக்கிஷத்தை பெறுகிறது. நமது ஆன்மீக பயிற்சி தீவிரமடைகையில் கூழாங்கற்களை போன்ற பிரச்சனைகள் அற்புதமான மழைகளாக வளர்கின்றன. ஆனால் பாபாவின் மீதான நம்பிக்கை வலுப்பெறும்போது மழை சார்ந்த பிரச்சனைகள் கூட சாயி அருளினால் சூரிய ஒளியில் கரைந்து ஆன்மீக பாதையில் தடைகள் இல்லாமல் போகும். இரைச்சல் நிறைந்த சூழலில் பாபாவை தியானிப்பது ஆரம்பத்தில் கடினமாக இருக்கலாம். எனவே ஒதுங்கிய இடத்தை தேர்வு செய்யலாம். நீங்கள் பாபாவை பற்றி தியானித்து அதன் பயிற்சியில் முன்னேறும் போது பாபா உங்கள் இதய கோவிலில் வெள்ளி சிம்மாசனத்தில் அமர்ந்து விடுகிறார். உங்கள் மனம் இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம் ஆகிய அனைத்தையும் பற்றி கொண்டு புரிந்து கொண்டு பாராட்டுவார் பாபா. ஆன்மீக துறையில் நமது முன்னேற்றம் மிக குறைவாகவே உள்ளது. நாம் பலவீனமானவர்கள் மற்றும் பலவீனமானவர்கள் என்று பாடம் கற்போம். தளராத நம்பிக்கையும் கேள்விக்கு இடமில்லாத கீழ்ப்படிதலும் பாபாவின் அருளை பெறுகின்றன. அவர் நம் இதயத்தில் வசிப்பதால் அவருடைய தெய்வீக அன்பும் அருளும் கவனிப்பும் நமக்கு எப்போதும் கிடைக்கும். பாபா நம்பிக்கை மற்றும் உதவியின் மழையாக நிற்கும் போது, ஒவ்வொரு அடியிலும் நம்மை காத்து வழிநடத்தி செல்லும் போது பிரச்சனைகளின் மலைகள் ஒன்றுமில்லாமல் மறைந்துவிடும். பாபாவின் அருளினால் மாயஜால ஸ்பர்சத்தால் ஒவ்வொரு தடைகளும் தானே நீங்கிவிடும். நமக்கு இன்று உள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகிற புதிய சூழல்கள். இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகிறோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டே இருக்கிறோம். இந்த நிலையில் இருக்கிற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்வேன். பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகிறது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும். நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்க முடியாமல் போய்விடும். குழந்தையாயிருந்த போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய். அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. கால்களில் சக்தி இல்லாத போதே நடக்க பழகினாய். அதனால் இப்போது மான் போல் துள்ளி குதித்து ஓடுகிறாய். அரியா பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதைப் போலவே இப்போது எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும். தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை சாதிக்க நம்மால் முடியும். நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் இன்றோடு தூக்கி எறிந்துவிடு. என்னை நினை, என்னை பொறுமையோடு நம்பு. பயமில்லாமல் உன் ஆரோக்கியமான முன்னேற்றத்திற்கு வித்தாக அமையும் வார்த்தைகள் தான் அவை. உன் கனவுகளை உனக்கு பொக்கிஷமாக கொடுக்க முடியும். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும். நான் உங்களை மறக்க இயலாது. நீங்கள் என் அனுக்கிரகத்தை விரும்புகிறீர்கள். நான் எப்போதும் உங்களுடனே இருக்கிறேன். மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். கலங்காதே, அப்பா நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு காத்திரு. எல்லாம் நல்லதே நடக்கும். இறைவா, எங்கள் சத்குருநாதனை இப்பிறவியில் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உங்கள் பக்தனாகவே நாங்கள் இருக்க வேண்டும். உங்களை போன்ற புனிதமான சத்குருவை இப்பிறவியில் நாங்கள் அடைந்ததற்கு உங்களுக்கு நாங்கள் என்ன கைமாறு செய்வது என்று தெரியவில்லை.
உங்கள் மேல் பக்தி கொண்ட பக்தர்களை காப்பாற்றுவதே உங்களுடைய பிரதான குறிக்கோளாகும். அப்படிப்பட்ட பக்தர்களின் வரிசையில் நாங்கள் இருக்கையில் எங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை பாபா. ஏனென்றால் இந்த வாழ்க்கை என்னும் பெருங்கடலை பத்திரமாகவும் மிக கவனமாகவும் கடக்க உனது இரு கரங்கள் இருக்கையில் நாங்கள் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? எங்கள் சத்குரு பாபாவே எங்களது குல தெய்வம் ஆவார். உன்னை தேற்றுவதற்காகவும் உதவிகள் செய்வதற்காகவும் இதோ நான் உன்னோடு தான் இருக்கிறேன். இப்போது நீ மெல்ல மெல்ல தளர்ந்து விட்டாய். வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையும் குறைந்து விட்டது. சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. கர்மா என்று எடுத்துக்கொள்ளவும் முடியவில்லை, விதி என்று தள்ளிவிடவும் முடியவில்லை என்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நகர்த்தி வருகிறாய். என் குழந்தாய், பொறுமையாக இரு, சகித்துக்கொள், நம்பிக்கையுடன் இரு. என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் கொடுப்பேன். என் வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன். உன் மனதில் இருந்த சகல துக்கங்களும் மாறும். இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்ததால் தான் அதன் தாக்கம் இன்று வரை இருக்கிறது. இதை மாற்ற இனி எப்போதும் என் நாமத்தையே உச்சரித்து வா. அது உனக்குள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது உன்னை தூக்கி துடைத்து உனது துன்பங்களுக்கான நிவாரணத்தை நான் வழங்குவேன். நாளை விடியும் என்ற நம்பிக்கையில் உன் கவலைகளை என்னிடம் தந்து உறங்கச் செல். காலையில் கண் விழிக்கும் போது நீ தந்த கவலைகளை கலையாக உன்னிடம் ஒப்படைக்கிறேன். ஆனால் நம்பிக்கை முக்கியம், நல்லெண்ணமும் முக்கியம். எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு. உனக்கான நற்பலன் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நாம் வாழ்கின்ற வாழ்க்கை இது. இதில் எத்தனை முறை வாழப்போகிறாய்? ஒரு முறைதானே. பிறகு எதற்கு இந்த வெட்டியான வீராப்பும் கோபமும்? எல்லாவற்றையும் உதறிவிடு. உன்னிடம் அது நெருங்காமல் இருக்க ஒரு முறை தான் இந்த வாழ்க்கை. அதில் ஏன் அன்பை விதையாய் விதைக்க யோசிக்கிறாய்? நீ சிறிதாக அன்பு விதையை விதைத்தால் நீ நினைத்து பார்க்காத பூங்காவனமாய் மாறும் அந்த சூழல். இந்த ஒரு முறை வாழ்க்கையில் அன்பை கொட்டிவிட்டு செல்வோமே என்று நினைத்து பாருங்கள். எல்லாம் அழகாக மாறும் தருணத்தை நீ உணர்வாய். நினைத்து பார்த்தாலே இந்த ஆனந்தமான நிறைவு பெற்ற வாழ்க்கை என்றால் நீ அதன் செயல்படுத்தி நடந்தால்தான் உனக்கு தெரியும். வாழ்க்கை நிச்சயம் சொர்க்கமான நேரங்களாக மாறும். தோல்வி, மனக்கஷ்டம், துன்பம் என எதிர்மறை உன்னை சூழும்போது உன் சாய் தேவாவின் நம்பிக்கையால், பொறுமையால், அன்பால் அந்த எதிர்மறையை நேர்மறையாய் நிரப்பு. நிச்சயம் எந்த ஒரு கடினமான சூழ்நிலைகளிலிருந்தும் விடுவிக்கப்படுவாய். வாழ்க்கை நிறைவான சூழலில் நிம்மதியாய் வாழ்வதற்கு அதை உன் குறிக்கோளாய் ஏற்றுக்கொள். நிச்சயம் நீ நினைத்து பார்க்காத நிறைவான திருப்தியை பெறுவாய்.
மாற்றங்கள் நிறைந்த விஷயங்கள் நிகழும் தருவாயில் உன் மனம் என்ற பெட்டகம் அமைதியான சூழலில் மாற்றத்தை ஈர்க்க அதில் வாழ உன் மனம் தயாராகி கொண்டிருக்கிறது. நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேரொளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் தந்தை சாய்தேவா துவாரகமாயி தாயுமாகிய நான் உன்னை விட்டு ஒருபோதும் அகல மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். இன்று நீ நினைத்தது நிறைவேறும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். வாழ்க்கையில் சில பேர் நம் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாய் இருப்பார்கள். சில பேர் உன் மனதிற்கு பாடத்தை புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை உனக்கு பரிசளிப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் அமைதியாக இரு. உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள் என்று அர்த்தம். அந்த கர்மத்திலிருந்து யாரும் தப்புவதும் இல்லை. எல்லோரும் அதை மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். நீயும் தலை உயர்ந்து நடக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனதை இதற்கு முன்னர் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். இப்போது உன் பாதையில் நீ உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். தடைகளை தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கை வெற்றியாய் அமையப் போகிறது. எதற்கும் வருந்தாதே. உன்னை அழுத்தும் எல்லாவற்றையும் துணிந்து தூர எறிந்து நடைபோடு. உன் வாழ்வில் பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்து உள்ளது. அதையொட்டி மனதளவில் உள்ள பாதிப்புதான் இது உன் எண்ணங்களாய் வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை எனக்கு என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் என்னுடைய பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதுதான் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. அது என்றைக்கு மறைகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நடக்கும். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் நீ வாழ்வாய். நீ சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீண்ட ஆயுளுடன் நலமோடு வாழ இந்த சாயின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு. வாழும் இடம் முக்கியமில்லை, வாழும் விதமே முக்கியமானது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் எல்லா நிகழ்வுகளும் என்னால் நிகழ்த்தப்படுகின்றன. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன் முயற்சி என்றும் வெற்றி பெறும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கலங்க விடமாட்டேன். உனக்கு எப்போது தேவையோ அப்போது கண்டிப்பாக அதை தருவேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. எப்போதும் என்னுடன் பேசு. உன்னுடன் நான் இருக்கிறேன். உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில் எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் வடிவிலாவது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான வாழ்வை தருவேன். என் மேல் நம்பிக்கை வை. நான் இருக்கிறேன் உன்னோடு.
சங்கடங்களை நினைத்து சந்தோஷத்தை தொலைக்காதே. அனுதினமும் வணங்கும் கடவுள் நான் இருக்கிறேன். அனைத்திலுமிருந்து நான் உன்னை காப்பேன். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ வெற்றி பாதையில் பயணிக்கப் போகிறாய். உன்னுடைய கஷ்ட காலத்தில் உன்னுடன் எப்படி துணை இருந்தேனோ அதே மாதிரியே உன்னுடைய வெற்றிக்கான காலங்களிலும் உன்னுடன் இருக்கப் போகிறேன். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. நீயும் உன் குடும்பமும் ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கலங்கப் போவதில்லை. உனக்கு எந்த விதமான கஷ்டங்களும் துயரங்களும் நெருங்க விட மாட்டேன். இன்று மட்டுமல்ல, என்றென்றும் இப்பிறப்பில் மட்டுமல்ல, இனி வரப்போகும் பிறவிகளிலும் உமக்கு எந்த விதமான தீங்கும் இழைக்க முடியாது. அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். என்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிருங்கள். குருவான நான் உங்களிடமிருந்து வேறெதையும் ஒருபோதும் எதிர்பார்க்கவும் இல்லை. நான் உங்களை ஒருபோதும் புறக்கணிக்கவும் இல்லை. எப்போதும் உங்களை பாதுகாப்பேன். நான் உங்களுடனே தங்கி வாழ்கிறேன். ஒரு சில சமயம் உங்களை பிரிந்து இருப்பேன். எனினும் என்னுடைய அன்புடைமைக்கு தேவையோ அன்பின்மையோ நான் காட்டுவதில்லை. என் மீது நம்பிக்கையும் விசுவாசமும் கொண்ட உனது துக்க நாட்களை முடித்து வைக்க எனக்கு வெகு நேரமாகாது. எனது ஆலய படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்ய போகிறாய். எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்காது. நீ ரகசியமாக வழியில் வாழ்கிறாய் என்பது எனக்கு தெரியும். யாரையும் தொந்தரவு செய்யாமல் விரும்பாமல் ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்காக நீயே அழுகிறாய். வேறென்ன செய்வதென்று உனக்கு தெரியாது. என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியும். நான் அக்கறை கொண்டுள்ளேன் மற்றும் நான் அனைத்தையும் பார்க்கிறேன். நான் ஏற்கனவே உங்கள் சார்பாக வேலை செய்கிறேன். நீங்கள் என் உள்ளங்கையில் ஓய்வெடுங்கள். உங்களை நான் என் உள்ளங்கையில் வைத்திருக்கிறேன். நாளை நீங்கள் புத்துணர்ச்சியோடும் முழு ஞானமும் மற்றும் புரிதலுடனும் எழுவீர்கள். இந்த சாய்பாபாவை ஒரு முறை அழைத்தால் உங்களை தேடி ஓடி வருவேன். கனவில் நான் உனக்கு தரிசனம் தரவென்று நீ விரும்புகிறாய் என எனக்கு தெரியும். அதை நான் கண்டிப்பாக தந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். உன் அன்பை எனக்கு கொடு. உன் இதயத்தில் குடியிருக்க ஆசைப்படுகிறேன். தயவு செய்து இந்த ஏழை பக்கிரை உங்கள் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் அவன் மீதோ அவள் மீதோ காட்டும் அன்பை விட அதிக அன்பை காட்டும் ஒரு பக்தனை தான் நான் தேடுகிறேன். இது ஒரு சவாலான ஆண்டு என எனக்கு தெரியும். தொடர்ந்து செல்ல முடியாது என்று சில நாட்கள் உணர்ந்தாய். சில நேரங்களில் உலகத்தின் பாரம் உன் தோள்களில் இருப்பது போல் உணர்கிறேன் என்கிறாய். நான் எப்போதும் உன்னுடனே இருக்கிறேன் என்பதை அறி. உன் சுமைகளை எனக்கு தா. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். உனக்காக நான் இருப்பேன். நான் உன்னை ஒரு வழி செய்வேன். இந்த 2022க்குள் வெற்றி நடைபோட்டு நீ மேலே எழுவீர்கள். என் குழந்தையை உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். தொடர்ந்து செல். எதிர்பாராத பல வழிகளில் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். இது வெறும் ஆரம்பம்தான். யாரையும் தவறாக பேசாதே. கடந்த காலத்தில் உனக்கு நிறைய கொடுத்து வைத்திருக்கிறேன். ஆனால் நீ சிலரை புறக்கணித்து விட்டாய். கடந்த காலத்தில் புறக்கணித்ததை மீண்டும் பெற ஒரு வாய்ப்பு வருகிறது. வாழ்க்கையில் செல்வம் எப்போதும் பெரிய விஷயம் அல்ல. உங்கள் ஒரு ஆசை நிறைவேறவில்லை என்றால் கலங்காதே. கடந்த காலத்தில் உனது பல ஆசைகளை நான் நிறைவேற்றி வைக்கவில்லையா? இதையும் நான் நிறைவேற்றுவேன். உனக்காக நான் என்ன திட்டம் வைத்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியாது.
என்னை நம்புங்கள். இக்குழந்தையை நான் கரம் பிடித்த விதம் பகலிரவும் உன்னை பிடித்து கொண்டிருக்கிறேன். அதைப்போல் ஒரு கணமும் உன்னை விட்டு பிரியாமல் எல்லோர் வாழ்க்கையிலும் கெட்ட கட்டம் வருகிறது. நீ கஷ்டப்படுகிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் கவலைப்படாதே, உனக்கு எந்த தவறும் நடக்க விட மாட்டேன். நான் உங்கள் மீது அக்கறை கொண்டுள்ளேன். நீ என்னை நினைத்து நம்பிக்கையோடு தொடங்கும் எந்த வேலையும் உனக்கு வெற்றியை தரும். என் அன்பு குழந்தையே, உன் சக்திக்கு மீறி நீ சோதிக்கப்படுகிறாய் என்றால் நீ எனக்கு மிக நெருக்கமானவர் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, நான் உன்னை கைவிட மாட்டேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு பிடித்தவரோடு திருமணம் செய்து வைப்பேன். நான் முன்னிலிருந்து செய்து வைப்பேன். இனி வரும் நாட்களில் உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த சாயின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். இப்போது மனதை அமைதியாக வைத்துக்கொள். என் சொற்களில் நம்பிக்கை வையுங்கள். உங்களுடன் நான் எப்போதும் இருக்கிறேன். உங்கள் மனதில் நான் வாழ்கிறேன். என்னை நாடும் ஒவ்வொரு முறையும் அன்புடன் என்னை அழைத்தால் உங்களிடம் ஓடோடி வருவேன். என் குழந்தைகளுக்காக விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு ஓடுங்கள். வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. உங்களுடன் நான் இருக்கிறேன். எதையோ யோசித்தபடியே இருக்கிறாய். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடும் பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும். நான் சொல்வது அருள்வாக்கு அல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன். என் அற்புதங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை நீயும் பார்த்து கொண்டே இருக்கிறாய். உன் துயரங்கள் அகலப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. வஞ்சகம் செய்யாதவர் யார்? ஒருவரை காட்டு பார்க்கலாம். தவறு. வஞ்சகம் செய்யாதவர் எவரும் இல்லை. மனதை அலைப்பாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய்ய முற்படு. நான் அதை நடத்தி காட்டுவேன். அனைத்தும் விலகப் போகிறது. பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். நான் இருக்கிறேன் நிழலாக. என்றும் எங்கும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் வருவேன். உனக்கு அறிவுரை சொல்பவர்கள் உடன் இருப்பதில்லை. அப்படி இருப்பவர்கள் விலகி செல்லவும் தயங்குவதில்லை. நீ நன்றாக இருந்தால் மட்டுமே இந்த உலகமும் உறவுகளும் உன்னை நேசிக்கும். சற்று தளர்ந்து போனால் உன்னை ஏசும். இதுதான் வாழ்க்கை. இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகிறது. மனம் தளராமல் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். உனக்கு வேண்டிய உதவிகளை செய்ய நான் ஒருவன் மட்டுமே கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாயை உலகத்தில் நீ காண்பது, கேட்பது, பழகுவது அனைத்தும் மாயை.
நேரம் கடந்து போனாலும் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். நீதான் தன்னம்பிக்கை தைரியத்தோடு வாழ வேண்டும். எவரை பற்றியும் கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ பழகிக்கொள். தூற்றுபவர்கள் தூற்றட்டும், நான் உன்னுடன் இருக்கும் வரை எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. உன்னை உயர்த்தி அழகு பார்க்கப் போகிறேன். உன்னை பாதுகாப்பது எனது கடமை. நான் இருக்கிறேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு. நான் உன்னை கைவிட மாட்டேன். இழந்தது எதுவாயினும் அதை விட சிறந்தது உனக்கு கிடைக்கும். நான் கிடைக்கச் செய்வேன். என் மீதான உன் நம்பிக்கையை நானே அதிகப்படுத்துவேன். என் வழியில் நான் இதை செய்வேன். சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நிலையான மனது மட்டும் இருந்தால் போதும். உன்னை சுற்றி உள்ளவர்களில் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் தெரியவில்லையே என்று புலம்புகிறாய். இவ்வுலகில் வாழும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நபரின் மீதோ அல்லது ஒரு பொருளின் மீதோ சுயநலத்தோடு தான் இருப்பார்கள், இருக்கின்றார்கள். சுயநலம் நல்லதுதான், ஆனால் அதிலுள்ள வரைமுறைதான் அதன் தன்மையை எடுத்து காட்டுகிறது. உதாரணமாக, இறைவனிடம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவதும் ஒரு சுயநலம்தான். ஆனால் அதில் உலக நன்மை அடங்கியுள்ளது. அதுவே என் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது இரண்டாவது வகையான சுயநலம். நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்துவிடக் கூடாது என்று நினைப்பது உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறு. இவர்கள்தான் சுயநலம் கொண்ட தீங்கு விளைவிக்கும் எண்ணம் கொண்டவர்களாவார்கள். எச்சூழ்நிலையிலும் ஒருவருடைய சுயநலம் மற்றவர்களின் உணர்வுகளையும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாகவும் இருத்தல் கூடாது. உன் கண் முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு உனக்கு நேரமில்லாமல் இருப்பது போல அங்கிருந்து வெளியேறுவதும் தான் உண்மையான சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை எல்லோரிடமும் நான் தான் இக்கட்டான சூழ்நிலையில் உதவி புரிந்தேன் என தம்பட்டம் அடித்துக் கொள்வதும் சுயநலமே. இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு யார் யாரெல்லாம் சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்பதையும் பிறரிடம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று தெரிந்து கொள். கவலை கொள்ளாமல் நிதானமாக நம்பிக்கையோடு கடமைகளை செய். உன் காரியம் நிச்சயம் கைகூடும். துயரங்கள் மிகுந்த உன் வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் அழைத்துச் செல்வேன். நம்பிக்கையோடு இரு. உன்னுடன் இருப்பது உன் சாய் தேவா. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.